அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம்ம தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் எல்லா நேரமும் அல்லாஹுடைய சிந்தனையிலே இருக்கக்கூடிய துவாக்களை மனப்பாடம் செய்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய நினைவு சின்னத்திலேயே நினைவாகவே இருந்து எல்லா நற்காரியங்களும் செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவான். ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
எல்லா நேரமும்
எல்லா நேரமும் அல்லாஹ்வின் சிந்தனையிலேயே இருக்க வேண்டும்.
அல்லாஹுவின் சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். எதையும் செய்ய ஆரம்பிக்கும் போது
எதையும் செய்ய ஆரம்பிக்கும் போது
பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும்.
பிஸ்மில்லாஹ் சொல்ல வேண்டும்.
எதையும் செய்ய நினைக்கும் போது
எதுவும் செய்ய நினைக்க போது
இன்ஷா அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
இன்ஷா அல்லாஹ் சொல்ல வேண்டும்.
எதையும் புகழப்படும் போது
எதையும் கூறப்படும் போது
சுபஹான் அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
சுப்ஹானல்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
துன்பத்தில் உழலும் போது
துன்பத்தில் போது
யா அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
யா அல்லாஹ் சொல்ல வேண்டும்.
எதையும் பாராட்டும் போது
எதையும் பாராட்டும் போது
மாஷா அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
மாஷா அல்லாஹ் சொல்ல வேண்டும்.
யாருக்கும் நன்றி கூறும் போது
யாருக்கும் நன்றி கூறும் போது
ஜஸாக் அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
ஜஸாக்கல்லாஹ் சொல்ல வேண்டும்.
தூக்கத்திலிருந்து விழித்தெழும் போது
தூக்கத்திலிருந்து எழும்போது
லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
தும்பும் போது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
தும்மும் போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும்.
பிறர் தும்பும் போது
பிறர் தும்மும் போது
யர்ஹமுக்குமுல்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
யர்ஹமுக்கல்லாஹ் சொல்ல வேண்டும்.
தவறை எண்ணி வருந்தும் போது
தவறை எண்ணி வருந்தும் போது
அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்ல வேண்டும்.
உறுதிமொழி எடுக்கும் போது
உறுதிமொழி எடுக்கும் போது
வல்லாஹி பில்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
வல்லாஹி பில்லாஹ் சொல்ல வேண்டும்.
தர்மம் செய்யும் போது
தர்மம் செய்யும் போது
ஃபீ சபீலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
ஃபீ சபீலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
யார் மீது அன்பு பாராட்டும் போது
யார் மீது அன்பு பாராட்டும் போது
லி ஹுப்பில்லா என்று சொல்ல வேண்டும்.
லிஹுப்பில்லாஹ் சொல்ல வேண்டும்.
திருமணத்தின் போது
திருமணத்தின் போது
ஆமன்து பில்லா என்று சொல்ல வேண்டும்.
ஆமனத்து பில்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
யாரிடமிருந்து விடை பெறும்போது
யாரிடமிருந்து விடையை பெறும்போது
ஃபீ அமானில்லா என்று சொல்ல வேண்டும்.
ஃபீ அமானில்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
பிரச்சனைகள் எழும்போது
பிரச்சனைகள் எழும்போது
தவக்கல்து அலல்லா என்று சொல்ல வேண்டும்.
தவக்கல்து அலல்லாஹ் சொல்ல வேண்டும்.
விரும்பியவை நடக்கும் போது
விரும்பியவை நடக்கும்போது
பாரக்கல்லா என்று சொல்ல வேண்டும்.
பாரக்கல்லாஹ் சொல்ல வேண்டும்.
விரும்பியது நடக்கும் போது
விரும்பியது நடக்கும்போது
பாரக்கல்லா என்று சொல்ல வேண்டும்.
பாரக்கல்லாஹ் சொல்ல வேண்டும்.
விரும்பாதவை நடக்கும் போது
விரும்பாதவை நடக்கும்போது
நஊது பில்லா என்று சொல்ல வேண்டும்.
அஊது பில்லாஹ் என்று சொல்ல வேண்டும்.
பிரச்சனையில் பங்கு கொள்ளும் போது,
பிரார்த்தனைகள் பங்கு கொள்ளும்போது,
பிரார்த்தனைகளில் பங்கு பெறும் போது
பிரார்த்தனைகள் பங்கு பெறும்போது
ஆமீன் என்று சொல்ல வேண்டும்.
ஆமீன் என்று சொல்ல வேண்டும்.
திடுக்கிடும் செய்திகளை கேட்கும் போது
திடுக்கிடும் செய்திகள் கேட்கும்போது
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டும்.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
நாம் படித்ததை
நாம் படித்ததை
வாழுகின்ற பொழுது எல்லா நேரமும்
வாழ்கின்ற பொழுது எல்லா நேரமும் அல்லாஹ்வுடைய
அல்லாஹ்வுடைய சிந்தனையிலேயே இருந்து
சிந்தனையிலே இருந்து
கலிமாவை மொழிந்து
கலிமாவை மொழிந்து
சொர்க்கத்தை பார்த்த வண்ணம்
சொர்க்கத்தை பார்த்த வண்ணம்
சிரித்த முகத்தோடு
சிரித்த முகத்தோடு
நல்லொரு மௌத்தை வல்லவன் அல்லாஹ்
நல்ல ஒரு மௌத்தை
நம் அனைவர்களுக்கும்
நம் அனைவர்களுக்கும்
தந்த அருள் புரிவானாக.
தந்த அருள்வானாக.
ஆமீன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம்.